செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் உணர்வுபூர்வமான ஒரு குட்டி கதை ஒன்று கேட்கலாம் வாங்க. கதையோட பேர் உளமாற வாழ்வேன். அம்மா கிளம்புங்க என் கூட. என்னம்மா இப்படி கேட்குறீங்க? அப்பாவும் இல்லை, நீங்கள் இங்கே இருக்கணுமா? தன் மனைவியிடம் அம்மாவின் ட்ரெஸ்ஸை பேக் பண்ண சொன்னான். இல்லைப்பா, நான் வரல. ஏம்மா? இத்தனை வருஷம் அப்பா உன்னை படாத பாடுபடுத்தினாரு. இனிமேலாவது நீ என் கூட வந்து இரு. இல்லை ரவி, அக்காவும் கூப்பிட தான் செஞ்சா. அம்மா அக்கா வீட்டுக்கெல்லாம் போவேணாம், என் வீட்டுக்கு வாங்க. ரவி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அம்மாவின் அருகில் ரவி உட்கார்ந்தான். சாரதா தன் மகனின் கையை பிடித்து கொண்டு பேச ஆரம்பித்தாள். நான் பிறந்ததுலேருந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு அடிமையாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். முதல்ல எங்கள் அப்பா அவர் இஷ்டத்துக்கு தான் படிக்க வச்சார், கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. உங்கள் அப்பா ஒரு சேலை கூட என் இஷ்டத்துக்கு எடுக்க விடலை. உங்களுக்கு கூட அம்மானா இலக்காரமாக தான் தெரிஞ்சேன். என்னோடய ஒப்பீனியனை நீங்கள் எப்பவுமே கேட்டதில்லை. இப்போ உங்கள் அப்பா என்னை விட்டு போயிட்டாரு. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டீங்க. மிச்சம் இருக்கிற காலத்தை நான் என்னோடய விருப்பப்படி சுதந்திரமாக வாழ ஆசைப்பட்றேன். ஒரு டெய்லரிங் ஷாப் போட்டு நான் நானாக வாழ ஆசைப்பட்றேன். நல்ல மனுஷங்களோட நல்ல புத்தகங்களை படித்து சந்தோஷமாக மனசை வச்சுக்க விரும்புகிறேன். அம்மாவின் ஆழ் மனதில் உடைந்து கிடந்த ஆசைகளை நிறைவேற்ற முடிவு செய்தான். தனது ஃபோனை எடுத்து டெய்லரிங் மிஷினுக்கு ஆர்டர் கொடுத்தான். சாரதா கண்களாலே மகனுக்கு நன்றி கூறினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த கதையில் மீட் பண்ணலாம்.